அனைவருக்கும் வணக்கம். 2026 தளபதி CM ஆவாரா ஆக மாட்டாரா? இந்த கேள்விகளை தமிழக வெற்றி கழக தொண்டர்களிடம் கேட்டால் நாங்கள் தான், Tvk தான், தளபதி தான் என பெரிய நம்பிக்கையில் வெற்றி பெறுவோம் என பேசுவார்கள். அதற்கு காரணம் தளபதி போகிற இடமெல்லாம் மக்கள் தொண்டர்கள் என கடல் போல் கூட்டம் கூட்டமாக கூடின. அதனையும் காரணம் சொல்லலாம். அதிமுக திமுக ஆட்சிகளை ஒழிக்கவும் மாற்றம் உருவாக வேண்டும் என தனது வாக்கினை தளபதிக்கு தான் செலுத்துவோம் என்கிற நம்பிக்கையிலும் பேசுகிறார்கள். சரி, அது அவர்கள் நம்பிக்கை. ஆனால் அது சாத்தியமா சாத்தியமா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2026 மட்டும் இல்லை, 2031 தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாய்ப்பு குறைவு என்பதுதான் உண்மை. தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்று நான் சொல்வதனால நீங்கள் என் மேலே எரிச்சல் உங்களுக்கு உருவாகலாம். ஆனால் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு உண்மை என்பது புரியும். எம்ஜிஆர் காமராஜர் காலத்தில் ஒரு கட்சி தனித்து நின்று வெற்றி பெற்றதுன்னா அந்த காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு. இந்திய அரசியல் பொறுத்தவரை ஒரு கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் கூட்டணி வைத்தால் மட்டுமே சாத்தியம். அதற்கு ஏற்றவாறு தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கும் பொழுதே கூட்டணி வைத்துதான் நாங்கள் அரசியல் நகர்வுகளை நகர்த்துவோம் என்று ஒரு சிறந்த முடிவை எடுத்தார். அவர்கள் எடுத்த முடிவுப்படி அவர்கள் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேலைகளை செய்தார்கள் என்று பார்த்தால் ஒரு துளி கூட அவர்கள் அதற்கான முயற்சியை செய்யவே இல்லை. தமிழக வெற்றி கழக கட்சிகளை இன்றைக்கு சில கட்சிகள் விமர்சனம் செய்வதற்கு காரணம் சில பிரச்சனைகள் தான். எல்லாரும் அந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோவில் ஒரு சரியான விளக்கத்தை கொடுப்பதற்காக நாமளும் அந்த பிரச்சனையை பற்றி பேசிதான் ஆக வேண்டும். அது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். கொள்கை தலைவர் பெரியாரை வைத்துக்கொண்டு திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு குரல் கொடுக்கவில்லை, கவின் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கவில்லை, ஏன் அவர் படம் ஜனநாயக படத்திற்கு குரல் கொடுக்கவில்லை. கட்சி ஆரம்பித்து 2 வருடங்களில் பல பிரச்சனைக்கு காரணமாகி எதிரிகளுக்கு விமர்சனம் செய்ய வாய்ப்பு கொடுத்த விஜய் அவர்கள் இன்றைக்கும் சாதிகளாலும் மதத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் மனதில் இருந்த நம்பிக்கையை உடைத்த Tvk அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் ஓட்டை பெறுவது மிகவும் கடினம். தமிழக வெற்றி கழகம் கொள்கைப்படி சரியான முறையில் செயல்பட்டிருந்தால் திமுக கூட்டணியை உடைத்து அங்கு இருக்கும் காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகளை கொண்டு ஒரு அணியை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் அவர்களே நினைத்தாலும் திமுக அந்த வாய்ப்பை தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்காது. அப்படி அந்த வாய்ப்பை திமுகவே கொடுத்தாலும் விசிக, கம்யூனிஸ்ட் Tvk அணியில் சேராது. எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்காத கட்சியிடம், கொள்கைக்கு முரண்பாடு உள்ள கட்சிகளிடம் அவர்கள் எப்படி கூட்டணி வைப்பார்கள்? விசிக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், மதிமுக இந்த கட்சிகளை குறைத்தும் எடை போட முடியாது. இன்றைக்கு திமுக தொடர்ந்து வெற்றிகளை பெற காரணமாக இருப்பது இந்த 4 கட்சிகள் மட்டும்தான். இந்த 4 கட்சிகளால் தான் அவர்கள் அடுத்து 26 வெற்றி பெற போகிறார்கள். விசிக தனித்து நின்று தனது ஓட்டு வங்கியை காட்டாவிட்டாலும் தலித் மக்களின் முன்னேற்றத்திற்கு விசிக தான் முக்கிய காரணம். வட மாவட்டம், தென் தமிழ்நாடு என முழுவதும் தலித் மக்கள் பரவி உள்ளார்கள். அவர்கள் திருமாவை கொண்டாடுகிறார்கள்.
அதேபோல்தான் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், மதிமுக போன்ற கட்சிகளுக்கும் ஒரு பெரிய கூட்டமே உள்ளது. சரி, திமுகவை விடுங்கள். அதிமுக கட்சி மற்றும் கூட்டணி இல்லாமல் பிரிந்து கிடக்கும் பாமக, தேமுதிக மற்றும் நாம் தமிழர் மற்றும் சிறு சிறு கட்சிகளை சேர்த்து ஒரு கூட்டணியை நீங்கள் உருவாக்கலாம். ஆனால் அந்த முயற்சிகளையாவது நீங்கள் செய்ய முயற்சி செய்தீர்கள் என்று பார்த்தால் அதுவும் இல்லை. நீங்களே நினைத்தாலும் அந்த முயற்சியை உங்களால் செய்ய முடியாது. அவர்களும் உங்களிடம் கூட்டணி வைக்க முடியாது. காரணம், அந்த கட்சிகள் அனைத்துமே கொஞ்சம் வித்தியாசமானதுதான். தேர்தல் வரும் 3 மாதத்திற்கு முன் அந்த கட்சிகள் அனைத்தும் ஒரு அணிகளாக கூட்டணி சேருவார்கள். தேர்தல் முடிந்தவுடன் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் ஒரு ஒரு கட்சியாக பிரிந்து தனித்தனியாக சென்று விடுவார்கள். அதிமுக, பாமக, தேமுதிக, நாம் தமிழர், டிடிவி, பன்னீர்செல்வம் இவர்களே நினைத்தாலும் உங்களுடன் கூட்டணி வைக்க முடியாது. காரணம், அவர்கள் பாஜக சிறையில் கைதிகளாக இருக்கிறார்கள். அதிமுக சின்னம் பிரச்சனை மற்றும் அமைச்சர்கள் ஊழல் பிரச்சனை. பாமகவிற்கு அன்புமணி அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் செய்த சில ஊழல் அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சொல்றேன், 2 மருத்துவ காலேஜ் அமைக்க அதில் அவர் செய்த ஊழல், அதற்கான வழக்கு பாஜக சிறையில் உள்ளது. டிடிவி, பன்னீர்செல்வம் இவர்களுக்கும் சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் அதிமுகவுடன் சேர முடியாது. ஏன்னா அவர்களுக்கு உள்ள ஈகோ பிரச்சனை. மற்ற கட்சிக்காரர்கள் கூடயும் போய் சேர முடியாது. வேறு வழியே இல்லை. பாஜகவின் காலடியில் தான் இவர்களும் இருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியை பற்றி சொல்லவே வேண்டாம். மைக் கிடைத்தால் RSS கடப்பறையால் திராவிட கோட்டையை உடைப்பார்கள் அப்படின்னு பாஜக மேடையில் ஏறி பேசுவாங்க. அவங்க கட்சியில தொண்டர்கள் மட்டும் இல்ல, மாவட்டத்திலிருந்து மாநிலத்திலிருந்து எல்லா பொறுப்பாளர்களும் விலகி சென்று விட்டார்கள். காரணம், தமிழர்கள் தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக்கொண்டு தனக்காகவும் தன் சுயநலத்திற்காகவும் கட்சிகளை நடத்தும் அண்ணன் சீமான் அவர்களை முக்கிய காரணம். இவர்களை எல்லாம் பாஜகவோட சிறை கைதி என்று நாம் பேசினோம், அது உண்மைதான். இதில் Tvk கட்சி பாஜகவில் சிறை கைதியாக இருக்கிறார்களா இல்லையா? ஆம், அவர்களும் கைதியாகி விட்டார். இப்பொழுது சீமான் போல் ஒரு சுதந்திர கைதியாகிவிட்டார். அதிமுக, பாமக, தேமுதிக இவர்களாவது ஒரு சின்ன பிரச்சனை தான். ஆனால் விஜய் சார் 2 சம்பவம், ஒன்று 41 பேர் பலி. இந்த பிரச்சனை சிறிதல்ல. பாஜக நினைத்தால் கட்சிகளை முடக்கும் அளவிற்கு செயல்படுவார்கள். இரண்டாவது பிரச்சனை, Thalapathy vijay அவர்கள் சொத்துக்கான வரிகளை சரியான முறையில் கட்டாதது. மூன்றாவது பிரச்சனை போயிட்டு இருக்குது, அது நமக்கு தேவையில்லை. நீங்கள் நினைக்கலாம், எதுக்கெடுத்தாலும் பாஜக பாஜக என்று சொல்றேன்னு. சட்டம் இருக்குல்ல, சட்டத்தை மீறி பாஜகவால் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் கேட்கின்ற கேள்வி என் காதில் விழுகிறது தான். சட்டம் இருக்கிறது தான், அது எழுத்துக்களாக மட்டும்தான் இருக்கிறது. தீர்ப்பு பாஜக வாயிலும் கையிலும் தான் உள்ளது. மத்திய அரசு அதிகாரிகளும் அவர்கள் அனைவருமே பாஜக காலடியில் ஐக்கியமாகிவிட்டார்கள். சட்டத்தை இயக்கும் அரசியல் அதிகாரிகளை இந்த நிலைக்கு போகும் பொழுது அரசியல் கட்சிகள் வலுவடைந்து விட்டது. சட்டம் எழுதப்பட்ட சட்டம் மலிவடைந்து விட்டது. பாஜக சிறையில்தான் தமிழக வெற்றி கழகம் உள்ளது. நான் எதற்கு சொன்னேன், அதற்கான விளக்கத்தை நான் தருகிறேன். தளபதி கடந்த ஒரு மாதங்களாக விசாரணைக்கு டெல்லி சென்று வருகிறார். ஒரு பிரச்சனை அல்ல, மூன்று பிரச்சனைக்கு. வரி பிரச்சனை, கரூர் பிரச்சனை, படம் ரிலீஸ் பிரச்சனை. ஒரு மாதத்திற்குள் மூன்று பிரச்சனைகளுக்கு விறுவிறு என்று விசாரணை நடக்கிறது என்றால் அதுவே பாஜக கொடுக்கின்ற பெரிய பிரஷர் தான். பாஜக கட்சி தலைவர் Modi அவர்கள் ஜனவரி 23 தமிழ்நாடு வருவதற்குள் விஜயை அடக்க வேண்டும், அடிபணிய வைக்க வேண்டும் என்கிற நோக்கில்தான் 19இல் ஒரு விசாரணை, 20இல் ஒரு விசாரணை, 21இல் விசாரணை என மாறி மாறி விசாரணை கொடுத்து அவரை பயமுறுத்தி இனிமேல் தளபதி அவர்கள் பாஜகவை விமர்சனம் செய்யக்கூடாது, அவர் வாயில் பாஜக என்கிற வார்த்தையே வரக்கூடாது என்கிற அளவுக்கு பாஜக அவரை அடக்கி பயமுறுத்தி வைத்துள்ளார்கள். அவர் பயப்படுகிறார் என்பதற்கு உதாரணமாக இரண்டு பிரச்சனையை சொல்லலாம். ஒன்று திருப்பரங்குன்ற பிரச்சனை, மற்றொன்று அவர் படத்தோட பிரச்சனைக்கு அவரே வாய் திறக்காதது. இரண்டுமே பாஜக தான் காரணம், இரண்டுமே மத்திய அரசு தான் காரணம். மத்திய அரசை பற்றி அவர் ஒரு எதிர்கருத்து கூட சொல்லவில்லை. தமிழக வெற்றி கழக தலைவர் Thalapathy vijay அவர்கள் பயப்படுகிறார், பதுங்குகிறார், அஞ்சுகிறார், அடிபணிகிறார் என்று பல பேர் விமர்சனம் சொல்லும் பொழுது Tvk கட்சி தொண்டர்கள் எங்கள் தளபதி பயப்பட மாட்டார், யாருக்காகவும் அடங்கி போக மாட்டார் என்று எதிர்கருத்து சொல்லி வருகிறார்கள். அவர் பயப்படத்தான் செய்கிறார். இப்பொழுது மட்டுமில்லை, தலைவா படம், சர்க்கார் படம், லியோ படம், இது எல்லாத்திற்கும் ஒரு அரசியல்வாதியிடம் போய் கெஞ்சிதான் அவர் படத்தை வெளியிட்டார். அதே போல்தான் இன்று ஜனநாயகம் படத்திற்காக பாஜகவிடம் கெஞ்சும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகம் ஏன் 2026 வெற்றி பெற வாய்ப்பு இல்லை என்று நான் சொன்னதற்கு காரணம், பாஜகவிடம் விஜய் தமிழக வெற்றி கழகம் வலுவாக மாட்டிக்கொண்டது. கரூர் சம்பவத்திற்கு பாஜக நினைத்தால் Tvk கட்சியை இல்லாமல் ஆக்கிவிடும். அந்த அளவிற்கு தமிழக வெற்றி கழகம் பாஜகவிடம் மாட்டிக்கொண்டது. தமிழக வெற்றி கழகம் 2026 யாரிடமும் கூட்டணி வைக்காது. அப்படி வைத்தாலும் திமுகவை உடைத்து கூட்டணி வைப்பார்கள். இல்லை என்றால் தனித்து நின்று சீமான் போல் ஓட்டை பிரிக்க முயற்சி செய்வார். இல்லை என்றால் பாஜக அதிமுக கூட்டணியில் சேருவார். இதனை தவிர வேற என்ன செய்தாலும் பாஜக சிறைப்பிடிக்கும் என டெல்லியில் மிரட்டி தான் அனுப்பியுள்ளார்கள். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை பாஜக வெறுங்கையால் மிரட்டி மட்டும் அனுப்பவில்லை. விஜய் அவர்களுக்கு மற்றும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் அவர்கள் தொண்டர்களுக்கும் ஒரு கிஃப்ட், அதாவது விசில் சின்னத்தை கொடுத்து அனுப்பியுள்ளார்கள். Thalapathy vijay அவர்கள் இதே போல் அடிபணிந்தால் தமிழக வெற்றி கழகம் 2026 போலே 2031 படுதோல்வியை சந்திக்கும். கூடுகின்ற கூட்டத்தை வைத்து வெற்றி பெறலாம் என நம்பாதீர்கள். என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என எழுந்து ஒரு தரமான கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அதிமுக கூட்டணி இல்லாத போது விஜய் சில தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதிமுக 2019இல் உருவான கூட்டணியை மீண்டும் உருவாக்கிவிட்டது. இனிமேல் விஜய் ஒரு தொகுதியில் ஜெயிப்பது கூட மிக கடினம்தான். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் இதனை ஒற்றுக்கொள்ள மனம் இல்லாவிட்டாலும் அதுதான் உண்மை. முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சி வெற்றிக்காக இருந்தால் சரி, பாஜகவின் வெற்றிக்காக இருக்கக்கூடாது. வாழ்த்துக்கள்.